வினாயன் ஒன்று, சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற சிற்பியின் நூல் எது? அ ஒளிப்பறவை, ஆ சர்ப்பயாகம், இ ஒரு கிராமத்து நதி, ஈ சூரிய நிழல். சரியான விடை ஒரு கிராமத்து நதி. வினாயன் இரண்டு, தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அ தி சு நடராசன், ஆ பாரதியார், இ மு வரதராசனார், இ பாரதிதாசன். சரியான விடை அ தி சு நடராசன். மூன்று, காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? அ வீரசோழியம், ஆ தண்டி அலங்காரம், இ மாறவ அலங்காரம், இ குவலயானந்தம். சரியான விடை ஆ தண்டி அலங்காரம். வினாயன் நான்கு, சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? அ பாரதிதாசன், ஆ பாரதியார், இ இலசைமணி, இ கவிமணி. சரியான விடை ஆ பாரதியார். வினாயன் ஐந்து, உய்யும் வழி என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார்? அ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ சு நெல்லையப்பர், இ கவிமணி. சரியான விடை இ சு நெல்லையப்பர். வினாயன் ஆறு, வசன நடை கைவந்த என புகழப்படுபவர் யார்? அ ஆறுமுக நாவலர், ஆ ராமலிங்க அடிகளார், இ பாரதியார், இ அகத்தியன். சரியான விடை அ ஆறுமுக நாவலர். வினாயன் ஏழு, பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? அ அப்துல் ரகுமான், ஆ கவிஞர் சுரதா, இ தி சு நடராசன், இ சிற்பி பாலசுப்பிரமணியன். சரியான விடை இ சிற்பி பாலசுப்பிரமணியன். வினாயன் எட்டு, இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் ஆகியோர் பலரால் எழுத்தாளப்பட்ட பெருமைமிகு நூல் எது? அ வீரசோழியம், ஆ இலக்கண விளக்கம், இ தண்டி அலங்காரம், இ மாறன் அலங்காரம். சரியான விடை இ தண்டி அலங்காரம்.
வினாயன் ஒன்பது. வம்சமணி தீபிகை என்னும் நூலை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியிட்டவர் யார்? ஆ. இலசைமணி, ஆ. கவிகேசரி சாமி தீட்சிதர், இ. பரலி சு நெல்லையப்பர், இ. பாரதியார். சரியான விடை ஆ. கவிகேசரி சாமி தீட்சிதர். வினாயன் பத்து. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக இரண்டாயிரத்தி எட்டில் வெளியிட்டவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. இலசைமணி, இ. கவிகேசரி சாமி தீட்சிதர், இ. பரலி நெல்லையப்பர். சரியான விடை ஆ. இலசைமணி. வினாயன் ஒன்று. தமிழர் குடும்ப முறை உரைநடையை எழுதியவர் யார்? ஆ. பக்தவச்சல பாரதி, ஆ. பாரதியார், இ. இளங்கோ கிருஷ்ணன், இ. உ வே சாமிநாதர். சரியான விடை அ. பக்தவச்சல பாரதி. வினாயன் இரண்டு. பக்தவச்சல பாரதி எழுதிய நூல்களுள் ஒன்று. அ. உரிமைத்தாகம், ஆ. கும்மை, இ. நெய்வேத்தியம், ஈ. தமிழர் உணவு. சரியான விடை. வினாயன் மூன்று. செவிலித்தாயின் மகள் யார்? ஆ. நற்றாய், ஆ. தலைவி, இ. தோழி, ஈ. பாடினி. சரியான விடை. வினாயன் நான்கு. மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரோ என்று கூறும் நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. குறுந்தொகை, இ. அகநானூறு, ஈ. புறநானூறு. சரியான விடை. வினாயன் ஐந்து. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆ. நாலடியார், ஆ. தொல்காப்பியம், இ. திருக்குறள், ஈ. சிலப்பதிகாரம். சரியான விடை. வினாயன் ஆறு. சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்திற்கும் பொறுப்பேற்றிருந்தவள் யார்? ஆ. தலைவி, ஆ. தோழி, இ. நற்றாய், ஈ. செவிலித்தாய். சரியான விடை.
வினா எண் ஏழு. குன்று சூழ்வான் மகன் யார்? ஆ. ராமன், ஆ. சுக்ரீவன், இ. அனுமன், ஈ. விபீடணன். சரியான விடை. வினா எண் எட்டு. உரிமை தாகம் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆ. பூமணி, ஆ. உ வே சாமிநாதர், இ. தோப்பில் முகமது மீரான், இ. கே வி சைலஜா. சரியான விடை. வினா எண் ஒன்பது. பூமணி எழுதிய எப்புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆ. கொம்மை, ஆ. அறுப்பு, இ. அஞ்ஞாடி, ஈ. வயிறுகள். சரியான விடை. வினா எண் பத்து. கடகம் பொருள் கூறுக. ஆ. ஓலைப்பெட்டி, ஆ. மாவு அரைக்கும் கல், இ. விதைப்பெட்டி, ஈ. திண்ணை. சரியான விடை.